प्रभु यीशु मसीह के नाम की महिमा हो।
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
ये सुंदर समय में आप सबों को देखने में मुझे बहुत खुशी है।
இந்த நல்ல நாளை உங்களை காண்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
दया की छाया कार्यक्रम में आप सबों को हम स्वागत करते हैं।
தயவின் நிழல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
आज हम परमेश्वर के वचन की ओर जाने से पहले उसका शीर्षक है यहोवा तेरे आगे आगे चलने वाला है।
நம் செய்தியின் தலைப்பு கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர்.
मूसा अपने दौड़ को खत्म करने का समय यहाँ पर देखते हैं।
மோசே தன்னுடைய ஓட்டத்தை எப்படி முடித்தார் என்று நாம் இப்ப பார்ப்போம்.
एक नया सेवकाई को शुरू होता है उस समय।
ஒரு புதிய ஊழியனாக யோசுவா மாற்ற வருகிறார்.
मूसा का काल खत्म होता है और यहोशुआ का काल शुरू होता है।
மோசேயின் காலம் முடிந்து யோசுவாவின் காலம் தொடங்குகிறது.
क्या होगा, कैसे होगा करके इस्राएली लोग डर डर और बेचैनी के साथ रहने के समय में
என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கி கொண்டிருந்த போது
परमेश्वर कहता है, मैं तेरे आगे आगे चल चलने वाला हूँ।
கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்கிறேன் என்று.
उन लोगों को परमेश्वर ने क्या वचन दिया मालूम है?
கர்த்தர் அவர்களுக்கு என்ன வார்த்தை கொடுத்தார் என்று தெரியுமா?
यहोवा ही तेरे आगे आगे चलने वाला है।
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர்.
इस दिसंबर महीने में हर एक दिन, हर एक पल परमेश्वर आपके आगे आगे चलेगा।
இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட முன்பதாக கடந்து செல்வார்.
वह तेरे साथ रहेगा, वह तुझे ना धोखा ना देगा,
அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை விட்டு விலக மாட்டார்.
वह तुझे ना छोड़ेगा।
உங்களை கைவிட மாட்டார்.
मत डर, तेरा मन कच्चा ना हो।
நீ பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம்.
मेरे प्रिय लोगों,
எனக்கு அருமையான ஜனமே,
आप आज आप किस स्थिति में हो?
நீங்கள் எந்த சூழ்நிலைகளில் இருக்கலாம்.
अगर आपके द्वार बंद हो जाए,
உங்களுடைய கதவை இன்னைக்கு த அடைக்கப்பட்டிருக்கலாம்.
लेकिन परमेश्वर आपके आगे आगे चलकर आपके द्वार को खोलेगा।
கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக போய் உங்கள் கதவுகளை திறப்பார்.
कनान देश को इस्राएली लोगों ने नहीं देखा था,
கானான் தேச இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கவில்லை,
लेकिन सुना था।
லேக்கின் கேள்விப்பட்டிருக்கிறார்கள்.
इसलिए उन लोगों को एक नया रास्ता मनुष्यों के लिए परमेश्वर ने खोला।
ஆனால் ஒரு புதிய பாதை மனுஷனுக்கு உண்டு பண்ணினார்.
मेरे प्रिय लोगों, बीते साल से भी एक विशेष तौर से आपको चलाएगा,
அருமையானவர்களே, கடந்த நாட்களில் காட்டிலும் இந்த ஆண்டு அப்படியாய் நடத்துவார்.
एक शुद्ध रास्ते में जिसको आप आपके कलीसिया को चलाएगा,
பரிசுத்த பாதையில் உண்மையிலும் சபையும் நடத்துவார்.
जिसे आप सोच से भी बाहर है।
நீங்கள் சிந்திக்கிற பாதையில் கர்த்தர் உங்களை நடத்துவார்.
परमेश्वर आपको आगे चलाएगा।
கர்த்தர் உங்களை நடத்துவார்.
आपके बुद्धि और समझ से भी ज़्यादा
உங்கள் புத்திக்கும் உங்களுடைய அறிவுக்கும் எட்டாதமான விதத்தில் கர்த்தர் உங்களை நடத்துவார்.
परमेश्वर आपको चलाएगा, आपको अद्भुत काम करेगा।
கர்த்தர் உங்கள் அதிசயங்களை காண பண்ணுவார்.
आने वाले साल में परमेश्वर आपका प्रतिज्ञा देगा,
கர்த்தர் வருகிற ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்ய கொடுப்பார்.
आपके व्यापार में, आपके सेवकाई में, आपके कलीसिया में, आपके मुसीबत में परमेश्वर आगे आगे चलकर
உங்கள் தொழிலிலும், உங்கள் ஊழியத்திலும், உங்களுடைய சபையிலும், உங்களுடைய சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று உங்களை நடத்துவார்.
आपके साथ रहेगा। इस वचन को कसकर पकड़ लीजिए।
இந்த வார்த்தை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்.
परमेश्वर हमारे आगे चलने का अनुभव करना है।
கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்வார் என்பதை பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி,
पुराना नियम हो, नया नियम हो, यहोवा हमारे आगे आगे चलने से
கர்த்தர் நமக்கு முன்னே போனால்
वह अनेक विस्तार को लिखा है।
அவர் அநேக வழிவாசலை திறப்பார்.
बहुत सारे लोग अपने आगे पैसे, जगह, रिश्तेदार आदि को आगे रखते हैं।
அநேகர் தங்களுக்கு முன்பதாக பணத்தை, பதவி, உறவினர்கள் முன்பதாக வைத்துக் கொள்கிறார்கள்.
उन सारे लोगों को परमेश्वर के वचन के आगे नहीं रखते हैं,
அவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தை முன்பதாக வைக்கவில்லை.
इसलिए उन्होंने हार मानते हैं।
அதனால் அவர்கள் தோற்று போகிறார்கள்.
यहोवा आगे रखने के समय में
கர்த்தரை அவருக்கு முன்பதாக வைக்கும்போது
मनुष्य कभी नहीं हिलेगा,
மனுஷன் எப்போதும் அசைக்கப்படுவதில்லை.
वह भाग्यशाली है।
அவன் பாக்கியவானா இருப்பான்.
जहाँ कहीं भी जाए, आने जाने में, कहाँ ठहरते हैं, हर जगह पर
நீங்கள் எங்கே போனாலும், எங்கே வந்தாலும், எங்கே தங்கினாலும் கர்த்தர் உங்கள் எல்லா இடத்திலும்
आ, आपके आगे आगे चलेगा।
கர்த்தர் முன்பதாக கடந்து செல்வார்.
आपके साथ आपके मन को ठान लेना है।
உங்களோடு கூட இருந்து உங்கள் ம உங்கள் மனதை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள்.
यशायाह की पुस्तक बावन अध्याय वचन बारह में पढ़कर देखिए।
ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வசனம் பன்னெண்டு படித்தோமானால்,
हमारे प्रिय लोगों,
என் தேவ பிள்ளைகளே,
यहाँ एक अद्भुत शब्द है।
இங்கு ஒரு அதிசயமான வார்த்தை உண்டு.
कभी कभी परमेश्वर हमारे आगे नहीं जाएंगे करके कहता है,
ஒரு சில இடங்களை கர்த்தர் நமக்கு முன்பதாக கடந்து செல்வார் என்று நினைக்கிறோம்.
लेकिन यहोवा आपके आप लोगों को प्रतिज्ञा देता है।
கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை தருகிறார்.
इस इज़राइली लोगों को एक प्रतिज्ञा दिया था,
இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தார், நான் உனக்கு முன்பதாக கடந்து செல்வேன் என்று.
मैं तेरे आगे चलूँगा। यह प्रतिज्ञा यहोशुआ के लिए परमेश्वर ने दिया था,
இது யோசுவாக்கு கிடைத்த ஒரு வார்த்தை.
लेकिन आने वाले साल
ஆனால் வருகிற வருஷம் எப்படி இருக்கும்?
किस प्रकार रहेगा, हम डरना नहीं है।
நாம் பயப்பட வேண்டாம்.
किस प्रकार रहेगा चिंता नहीं करना है।
எப்படி இருக்கும்? கவலைப்பட தேவையில்லை.
प्रश्न पूछते ही नहीं रहना है, क्योंकि जवाब वही है।
கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க தேவையில்லை. ஏனால் பதில் இதிலே தான் இருக்கு.
तुम्हें बुलाया गया परमेश्वर सर्वशक्तिमान है,
உங்களை அழைத்தவர் சர்வ வல்லமுள்ள தேவன்.
वह सदाकाल आपको चलाएगा।
அவர் சதா காலம் உங்களை வழி நடத்துவார்.
और तुझे माता के कोख से तुम्हें जना था।
அவர் உங்களை தாயின் கருவிலிருந்து உங்களை தேர்ந்தெடுத்தார்.
आप किसी के लिए चिंता नहीं करना है।
அவர்கள் எதை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
कल क्या होगा करके चिंता नहीं करना है।
நாளைக்கு என்ன நடக்கும் என்று கவலைப்பட வேண்டாம்.
आपके एल शडाई आपके साथ है।
உங்களுடைய எல்ஷடாய் உங்களோடு கூட இருப்பார்.
जो होना है वह होगा,
நடப்பதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்.
वह अच्छाई के लिए होगा।
அது நன்மையாகவே நடக்கும்.
आमीन।
ஆமென்.
आपके हर सर के बालों को परमेश्वर गिन कर रखा है।
உங்களோட தலைமுடி எண்ணப்பட்டிருக்கிறது.
वह वह जाने बिना वह एक भी नीचे नहीं गिरेगा।
அது தெரியாமல் ஒன்றும் கீழே விழாது.
आपके परमेश्वर बाढ़ को भी शांत करता है।
உங்களுடைய தேவன் கொந்தளிப்பை அமர்த்துகிற தேவன்.
इसलिए वह कहता है, यहोवा तेरे आगे आगे चलेगा।
ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்கிறார்.
उनके रास्ते को हम कायम करना है।
அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும்.
वह आपके आगे चलेगा, आपके लिए एक नया रास्ता खोलेगा।
அவர் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்வார். அவர் உங்களுக்கு வழியை திறப்பார்.
आपके व्यापार में लिए एक नया रास्ता खोलेगा।
உங்கள் வியாபாரத்தில் ஒரு புதிய வழி திறப்பார்.
आपके सेवकाई के लिए एक नया रास्ता खोलेगा।
உங்கள் ஊழியத்திலும் ஒரு புதிய வழி திறப்பார்.
आपकी कंपनी के लिए एक नया रास्ता खोलेगा।
உங்கள் தொழிலிலும் சரி, அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
ऐसे बोलते ही रहते हैं। लेकिन दो सामुएल पाँच अध्याय चौबीस वचन में आप वचन को पढ़कर देखिए,
ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு படித்தோமானால்,
वहाँ पर दाऊद राजा का एक युद्ध आ रहा है।
அங்கே தாவீதுக்கு ஒரு யுத்தம் வந்து கொண்டிருந்தது.
बिना कारण परेशानी का युद्ध आ रहा है।
காரணமில்லாமல் ஒரு பிரச்சனை அவர்களை மேற்கொள்ளுகிறது.
वह कौन सा युद्ध था?
அது என்ன அப்படி யுத்தம்?
सिर्फ दाऊद राजा बना इसलिए युद्ध था।
அது என்ன யுத்தம்? தாவீது ராஜாவாகான் என்றார் என்பதற்கு
यह समाचार था, वह किसी तरह परेशानी नहीं है।
இதுதான் அந்த செய்தி. வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
शैतान आपके परिवार को तोड़ना चाहता है,
இதை உங்கள் குடும்பத்திற்கு பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
आपके परिवार को छोड़ना चाहता है।
உங்கள் வியாபாரத்தை உடைக்க நினைக்கிறார்கள்.
दो सामुएल पाँच अध्याय सत्रह वचन को पढ़कर देखिए,
ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினேழு வாசிக்குமானால்,
रा, दाऊद राजा बना,
தாவீது ராஜாவாக மாறினான்.
उनको सुनते ही तब अंदर आ गए।
அவர்கள் கேள்விப்பட்ட போது தேடி வந்து விட்டார்கள்.
तभी दाऊद एक अच्छे अच्छे दर, दरबार पर रहते ही वह किनारे पर था।
தாவீது இப்போது அரணான இடத்திலே ஒதுங்கி இருக்கிறான்.
परमेश्वर तू उठ और तुरंत निकल जा कर कर कहता है,
கர்த்தர் சொன்னார், நீ எழுந்து நீ சீக்கிரமாய் எழும்பி போ என்றார்.
मैं तेरे शत्रु को तेरे हाथों में दूंगा।
நான் இந்த சத்ரு உன் கையிலே ஒப்புக் கொடுக்கிறேன் என்றார்.
क्या तू शत्रु को मार सकता है?
நீ இந்த சத்ருவை முறியடிப்பாயா?
मैं तेरे आगे आगे चलूंगा कहा है।
நான் உனக்கு முன்னே போவேன் என்றார்.
कहीं ऐसा ना हो कि शत्रु तुम्हें गिरा भी सकता है।
ஒருவேளை சத்துருக்களும் உங்களை முறியடிக்கலாம்.
आने वाले साल तुम्हारे शत्रु को भगा देगा,
வருகிற ஆண்டு உங்கள் சத்துருக்களை அவர் முறியடிப்பார்.
क्योंकि तेरा आगे चलने वाला परमेश्वर है।
ஏனென்றால் கர்த்தர் உங்களை முன்பதாக கடந்து செல்வார்.
आपकी चंगाई करने के लिए, आपको बल देने के लिए, आपको जीवन देने के लिए, नए साल देखने में परमेश्वर मदद करेगा।
உங்களை சுகப்படுத்துவதற்கு, உங்களுக்கு பலப்படுத்துறதற்கு, உங்களை ஜீவனை கொடுப்பதற்கு, புதிய ஆண்டை காண்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார்.
क्या हुआ? परमेश्वर कहा,
நடந்தது என்ன கர்த்தர் சொல்லுகிறார்?
तू जल्दी उठकर जाओ, मैं पलिश्तियों को द्वार को मिटा दूंगा,
நீ சீக்கிரமா எழுந்து போ, நான் பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிப்பேன்,
मैं तेरे आगे आगे चल कर जाऊंगा, युद्ध करने जाऊंगा कहा।
நான் உனக்கு முன்பதாக கடந்து செல்வேன், உன்னை யுத்தத்திற்கு போ என்று சொன்னேன்.
वैसे ही किया परमेश्वर।
அப்படியே அவன் என்று செய்தான்.
वह झूठ बोलने वाला परमेश्वर नहीं है,
அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல.
वह जो कहता है वैसे ही करेगा।
அவர் சொல்லியும் அவர் அப்படி செய்வார்.
परमेश्वर आपको भी चलाएगा।
கர்த்தர் உங்களையும் அப்படி நடத்துவார்.
इस साल के अंतिम दिन में हम आ गए हैं।
இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் வந்திருக்கிறோம்.
हम सब सिर्फ एक ही करना है, हम परमेश्वर के सामने आकर, परमेश्वर आप हमारे आगे आइए,
நாங்கள் ஒன்று ஒன்றை தான் செய்ய வேண்டும். நம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்தபோது நீங்கள் எங்கள் முன்பதாக கடந்து வாருங்கள்.
आप हमारे साथ रहने से हम सारे परेशानी को भूल सकते हैं।
நீர் எங்களோடு கூட இருக்கும்போது நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள முடியும்.
आप हमारे साथ रहने से वह कितनी बड़ी मुसीबत आने से भी
நீங்கள் எங்களோடு இருக்கும்போது எவ்வளவு பிற பிரச்சனைகள் வந்தாலும் கூட
उसे हम सामना करने के लिए आप मदद करिए।
அதை நாங்கள் மேற்கொள்வதற்கு எங்களுக்கு பலத்தை தாங்க.
या सुनने वाले हमारे प्रिय लोगों,
இதை கேட்டுக்கொண்டு அருமையான ஜனமே,
आज आप किस स्थिति में हैं,
நீங்கள் எந்த சூழ்நிலை இருக்கிறாம்,
परमेश्वर आपको मदद करेगा।
கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
सिर्फ आप एक ही कार्य को करना है, परमेश्वर पर विश्वास रखना है।
நீங்கள் ஒன்றே ஒன்றை தான் செய்ய வேண்டும். கர்த்தர் மேல் விசுவாசத்தை வையுங்கள்.
उसके पूरे मन से, पूरे दिल से आप परमेश्वर को ढूंढने के समय में परमेश्वर आपके आगे चलेगा और आपके परिवार के आगे चलेगा,
முழு மனதோடும் முழு இதயத்தோடும் அவரை தேடும்போது கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்வார். உங்கள் குடும்பத்திற்காக கடந்து செல்வார்.
आपके अकेलेपन के जीवन में आगे चलेगा,
உங்கள் தனிமையில் இருக்கும்போது அவர் கூட இருப்பார்.
हर स्थिति में आपके साथ रहेगा।
எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார்.
सिर्फ आप इस वचन को जब जब आप निराश होते हैं,
இந்த வசனத்தை நீங்கள் எப்போ போதெல்லாம் வேதனைப்படுகிறீர்களோ அப்போதெல்லாம்
इस वचन को आप बार बार बोल कर देखिए, परमेश्वर आपको मदद करेगा।
இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
परमेश्वर आपके आपके अंदर आकर
கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் வந்து
आपके लिए मदद, आपके लिए सब कुछ कार्य पूरा करेगा।
உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க செய்வார்.
आप सिर्फ एक ही काम करना है, अपने आप को अर्पण करिए।
நீங்கள் ஒன்றே ஒன்றை தான் செய்ய வேண்டும். உங்களை முழுவதுமான அவர் அர்ப்பணிக்க வேண்டும்.
आप ऐसे अर्पण करने के समय में परमेश्वर आपके लिए जरूर मदद करेगा।
அப்படி நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் போது அப்படி இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக பதில் அளிப்பார்.
इस इस दया के कार्यक्रम में
இந்த தயவின் நிழல் வாயிலாக
आज आज जो जो वचन इतने दिन आप सुने हैं,
இவ்வளோ நாட்கள் இதை எப்படி நீங்கள் கேட்டீர்களோ,
उसे सिर्फ सुनने के लिए नहीं है,
இதை மட்டும் கேட்டது மட்டுமல்ல,
उसके उसके अनुसार आप चलने के समय में,
அதன்படியாக நீங்கள் நடக்கும்போது வருகிற ஆண்டு
आने वाले साल में परमेश्वर आपको जल्दी, परमेश्वर आपके आगे आगे चलकर
கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று
वो आपके लिए सर सारे रास्ते को खोलेगा।
எல்லா வழியை திறந்து கொடுப்பார்.
परमेश्वर ही आपको मदद करेगा।
கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வார்.
हम अभी प्रार्थना करेंगे।
இப்போது நாம் ஜெபிப்போம்.
परमेश्वर आपको धन्यवाद देते हैं, धन्यवाद देते हैं।
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
நன்றி செலுத்துகிறோம். நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எறும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே.
உங்கள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே.
தாய்க்கருவிலே தரிசனம் உருவானதே.
கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே.
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய்க்கருவிலே தரிசனம் உருவானதே.
தாய்க்கருவிலே தரிசனம் உருவானதே. என் உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேற ஆசையே இல்லை.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், வேற வார்த்தையே இல்லை.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, ஆசையே இல்லை.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேற ஆசையே இல்லை, வேற ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
தாய் உருவாகும் முன்னே என் கருவை கொண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
ये दयालु अनुग्रहकारी सर्वशक्तिमान स्वर्गीय पिता परमेश्वर, इस सुंदर समय के लिए आपके धन्यवाद देते हैं। परमेश्वर अब तक हमारे साथ रहा, परमेश्वर आने वाले सालों में भी हमारे साथ रहने के लिए हम आपके धन्यवाद देते हैं। परमेश्वर इस वचन के द्वारा जिस प्रकार पर यीशुआ के आगे आगे चला था, उसी प्रकार जो जो ये कार्यक्रम देख रहे हैं उन सभी के आगे आप चलकर उन्हें परमेश्वर तो आशीष दीजिए। इस इस कार्यक्रम को तेरे हाथों में अर्पण करते हैं। आप इस शुरू से लेकर अब तक चलाया, आगे भी चलाने के लिए तो सामर्थ्य वाला है। हम आपके धन्यवाद देते हैं। इस छोटी सी विनती प्रभु यीशु मसीह के नाम से मानते हैं, सुन और ग्रहण कर, आमीन।
எங்களை அதிகமாக நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. கேட்ட வசனத்தின் பிரகாரம் அப்பா ஆண்டவரை கர்த்தர் எங்களுக்கு முன்பதாக கடந்து செல்கிறவர் நீங்கள். இந்த ஆண்டின் ஆண்டவரை கடைசி மாதத்தில் அப்பா அந்த இந்த ஆண்டவரை இந்த ஆண்டவரை டிவி வ-, வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிறதான பிள்ளைகளுக்கு கூட என் தகப்பனே எந்த சூழ்நிலையில் எந்த பிரச்சனைகள் எந்த விதமான இக்கட்டுகள் இருந்தாலும் நீர் அவர்களுக்கு வழிவாசலை திறந்து அவர்களுக்கு முன்பதாக கடந்து சென்று ஒரு அற்புதத்தை என் தேவன் தாமே இந்த மாதத்தின் கடைசியில் என் பிள்ளைகளுக்கு செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் அதிசயமான பிள்ளைகளை இந்த ஆண்டில் அப்பா நீ நடத்தி வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். சகல துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிற ரட்சகரே இயேசு பிதாவே. ஆமென்.
Yeah.